ஒரு சின்ன பதிவு. ஒரு பொண்ணு கூட இப்போ பேசிகிட்டு இருந்தேன் நான் ரொம்ப நேரமாக. அவங்க வந்துட்டு இன்றைக்கி ஈவினிங் நானும் என் பையனும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என் ஹஸ்பண்டும் சேர்ந்து அவனை வம்பிழுக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். துரை ரொம்ப கோவப்பட்டு அதில் வந்து ஒரு ரியாக்ஷன்லாம் காட்டியிருப்பாங்க. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு என்னை கேட்டுச்சு, அதை பார்க்க எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா, உங்களுக்கு அண்ணாக்கு சண்டையே வராதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை நான் ஏற்கனவே நிறைய தடவை கேட்டிருக்காங்க. அவனு சொல்லட்டா, நேற்று சண்டை, முந்தா நேற்று சண்டை, அடிக்கடி சண்டை வரும். ஆனால் அது அரை மணி நேரமோ ஹாஃப் டேவோ அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது. வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சு போட்டு போய் காலில் விழுந்துடுவேன். அம்மா என்னை மன்னிச்சிருங்க, தெரியாமல் தான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும் நானே இறங்கி போவேன். அதே மாதிரி அந்த சைட்லேயே நடக்கும். ஏன்னா இதை வந்து நாங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப லாங் டைம் எடுத்துக்கிச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுக்கு எடுத்தாலும் ஈகோ, நம்ம சம்பாதிக்கிறோம், நம்ம அப்படி இருக்கோம், நம்ம எதுக்கு இப்படி இறங்கி போகணுங்கிறது அளவுக்குலாம் மனசில் தோணிருக்கு. ஆனால் அந்த முகத்தை பார்த்தோன்னையும் ச்சே இதெல்லாம் ஒரு விஷயமா, இது எல்லாமே இங்கே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இப்படி அசால்ட்டாக தூக்கி போட்டு அந்த கையை போய் பத்திரமா பிடிச்சிக்குவேன். ஏன்னா சாகிற வரைக்கும் எத்தனை பேர் வேணாலும் நம்ம லைஃப்பில் வரலாங்க, என்ன வேணாலும் சொல்லலாம், அந்த சப்போர்ட் இந்த சப்போர்ட் what ever என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் அது எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அடித்தாலும் பிடிச்சாலும் உதைச்சாலும், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை அப்படின்னு சொன்னால் பஞ்சாயத்து பண்ணுறதுக்குன்னே இப்போ ஒரு சில மேதாவிகள்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க. முதல்ல அந்த மேதாவிகளை உங்கள் இடத்துலேருந்து தூக்கி அப்புறப்படுத்திடுங்க. உங்களுக்கு நீங்கள் தான் என்ன நடந்தாலும் அந்த ரெண்டு கையை இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா கிடைக்காத ஒரு அழகான நம்ம எப்படி வேணாலும் வாழ்கிறதுக்கு கடவுள் கொடுக்குற ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான் அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் உண்மையாக இருந்தோம் அப்படின்னா அது காலங்காலத்துக்கும் ஒரு அழகான ஆலமரத்தை உருவாக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக கொண்டு போகும் அந்த லைஃபு. ஸோ ஒளிவு மறைவு இல்லாமல் விட்டு கொடுத்து போகிறதுல தப்பே இல்லைங்க. அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணி லைஃப்பை போகணும். சில டைமில் எனக்கெல்லாம் டென்ஷனில் ஏன்டா வாழ்கிறோம்லாம் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், அந்த மூஞ்சை பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே மறந்து போயிடும். இதை மூஞ்சியை விடவா நமக்கு முக்கியம், இந்த நாயை விடவா எனக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசில் தோணும். அதே மாதிரி அவருக்கும் தோணிருக்கு. ஸோ இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே மைண்ட் செட் பண்ணிக்கிறது என்னென்னா, சந்தோஷமாக ஹாப்பியாக வந்து வீடியோ போடுறாங்களா, இவங்க நல்லா ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு. எங்களுக்கும் ப்ரெஷர் இருக்குது, எங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது, நாங்களும் ஃபேமிலியை பார்க்கணும், நிறைய நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. பட் எல்லாத்தையும் சோஷியல் மீடியாவில் கொண்டாந்து காட்ட முடியாது. பட் அந்த பொண்ணு கேட்டது வந்துட்டு ஒரு தினுசாக கேட்டாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பதிவாக போடணுன்னு ஆசைப்பட்டேன். ஸோ இதே மாதிரி உங்கள் ஃபேமிலிலே நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா? சும்மா கமெண்ட் பண்ணுங்கள்.